தலைமையேற்றிருக்கின்ற மாவட்ட கழகத்தின் செயலாளர் கோவிந்தராஜ் அவர்களே, இந்த அண்ணன் சுந்தரம் அவர்களுடைய திருவுருவப் படத்தை திறந்து வைத்து இரங்கல் உரையாற்ற இருக்கின்ற நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சரும் கழக முதன்மை செயலாளருமான அண்ணன் கே நேரு அவர்களே, மற்றும் வருகை தந்திருக்கின்ற அமைச்சர் பெருமக்களே, தலைமை நிலைய செயலாளர்களே, வருகை தந்திருக்கின்ற ஒன்றிய நகர பேரூர் கழக செயலாளர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, அத்தனை பேருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்றைய தினம் இந்த மாவட்டத்திற்கு ஒரு பாடமாக இருந்த மரியாதைக்குரிய அண்ணன் சுந்தரம் அவர்கள் இன்றைய தினம் பணமாக மாறியிருக்கின்றார். நிறைவான வாழ்வு என்பது நூறாண்டு வாழ்வதல்ல, நிறைவான வாழ்வு என்பது நூறாண்டு வாழ்வதல்ல, குறைவான வயதில் மாய்ந்திடனும் அது ஒரு குறிக்கோளுக்காகவெனில் அதைவிட நிறைவான வாழ்வு வேறில்லை மானமுள்ள தமிழருக்கு என்ற அடிப்படையில் தன் இறுதி மூச்சு வரை கலைஞர் அவர்கள் இட்ட பணியை, அவர் காலால் விட்ட பணியை தலையால் செய்த ஒரு அற்புதமான மனிதர் அண்ணன் கா சுந்தரம் அவர்கள். எப்பொழுதும் சிரித்த முகத்தோடு தான் இருப்பார். எந்த நேரத்தில் நாங்கள் கூட பேச பால்வளம் பாராதவர், அதனால தான் உங்களுக்கு பால்வளத்துறை அமைச்சர் கொடுத்தாங்க கூட நாங்கள் சொல்லுவோம். அந்த அளவுக்கு இந்த மாவட்டத்தில் இயக்கத்தை பட்டி தட்டியெல்லாம் முழுக்க முழுக்க ஒத்தையடி சாலையாக இருந்ததை இன்றைய தினம் தார் சாலையாக மாற்றிய பெருமை அண்ணன் சுந்தரம் அவர்களுக்கு உண்டு. அப்படிப்பட்ட அண்ணன் சுந்தரம் அவர்கள் இன்னைக்கு நமக்கு பணமாக மாறினாலும் அவரை பிரிந்து வாழுகின்ற எங்கள் அண்ணியார், அதே போன்று அருமை தம்பி செந்தில்குமார், தமிழ் உதயன், தமிழ் பிரியன் அவர்களுக்கு எங்களுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொண்டு அவரிட்ட பணிகளை செய்ய நாங்கள்லாம் தயாராகிறோம் என்ற அதே நேரத்தில் அந்த குடும்பத்துக்கு ஆறுதல் மீண்டும் ஒரு முறை சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி.
கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் அண்ணன் அந்தியூர் செல்வராஜ் அவர்கள்.